தேர்தல் குற்றங்கள், அதாவது எதெதெல்லாம் வந்து தேர்தல் குற்றங்கள் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, வாக்குப்பதிவு முடிவடையும் நேரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்பாக இருக்கிற காலத்தில் பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அதே போல் பல்வேறு பிரிவினர்களுக்கு இடையே பகைமையை உருவாக்குவது, அதுவும் கூட தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கிற விதிமுறைகளை மீறி பிட் நோட்டீஸ், அதாவது தேர்தல் பிரசுரங்களை அச்சிட்டு அதை வந்து விநியோகிப்பதும் தேர்தல் குற்றங்கள் தான். அதே போல் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பணியாற்றும் அதிகாரிகள் செயல்பட்டாலும் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து வாக்குச்சாவடிக்கு பக்கத்திலேயே வந்து பிரச்சாரம் பண்ணாலும் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து வாக்குச்சாவடியில் முறைகேடாக நடந்து கொள்வதும் தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து அந்த வாக்குப்பதிவுக்கான விதிமுறைகளை ஒரு வாக்காளர் மீறுறாரு அப்படின்னா அதுவும் வந்து இந்த தேர்தல் குற்றங்கள் கேட்டகரியில் தான் வரும். அடுத்து சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்தினாலும் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அதே போல் வாக்குச்சாவடிக்கு ஆயுதம் கொண்டு போனாலும் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து வாக்குச்சாவடியிலேருந்து அந்த வாக்குச்சீட்டை எடுத்துகிட்டு போனாலும் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து அந்த வாக்குச்சாவடியவே வந்து கைப்பற்றினாலும் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து தேர்தல் நாளன்று ஊதியத்துடனான விடுமுறை வழங்க மறுத்தால் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து தேர்தல் அன்னைக்கு மது வகைகளை விற்பது, அதே போல் வழங்குவது, இதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அடுத்து வேட்பு மனுக்கள், வாக்குச்சீட்டுகள், வாக்குப்பெட்டி, வாக்கு இயந்திரம் இது எ இது எல்லாத்தையும் சேதப்படுத்தினாலும் அதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான். அதே போல் உயிரோடு இருக்கிற அல்லது மரணமடைஞ்ச ஒருத்தரோட பெயரிலோ புனை பெயரிலோ வாக்களிப்பது, இதுவும் வந்து தேர்தல் குற்றங்கள் தான்.